வடிவேல் சார் வந்து மாபெரும் நடிகர். அதாவது நான் என்ன சொல்லுவேன்னா, எந்த கேரக்டர் வேணா யார் வேணா நடிச்சிடலாம். ஆனால் மக்களை சிரிக்க வைக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம்.
கஷ்டமான விஷயம்.
அந்த மக்களை சிரிக்க வைக்கிற அந்த நடிகர்ல வந்து கடவுளோட ஸ்ட்ரெயிட்டாக ஆசீர்வாதம் வாங்கினவங்க. வடிவேலோட நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா நீங்கள் அந்த சொன்னீங்களே, ஏற்றி விட்ட இறக்கி விடுறாங்க அந்த மடியில் கிட்டத்தட்ட 8 டேக்கு 9 டேக் அப்போ ஃபிலிம் வேற அப்போ மொட்டை வெயில் 12 மணி இன்னும் ஞாபகம் இருக்கு.
ம்.
சுந்தர் சார் அப்பா முடிப்பா என்னப்பா சிரிச்சுட்டே இருக்கீங்கட்டு. வேற வழி இல்லை. ஏன்னா அந்த மாபெரும் நடிகை முன்னாடி நடிக்கிறது ரொம்ப கஷ்டன்றது இது வரைக்கும் நான் ஃபீல் பண்றேன். என்னன்னா அப்படி அவ்வளோ தூரம் அந்த வின்னர் நடிச்சு நகரம் மறுபக்கம் இந்த மாதிரி நிறைய படங்கள் அவரோட நடிச்சு கூட இப்போ 14 வருஷம் கழிச்சு கேங்கர்ஸ்ல நடிக்கிறேன். ஃபர்ஸ்ட் சீன் வந்து 4-5 டேக் சிரிச்சிருவோம். ஏன்னா அவருடைய ரியாக்ஷன் இது அப்படின்போ நடிகனா நம்ம முன்னாடி வந்து அவர் முன்னாடி நம்ம தோத்துருவோம்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா. அதை விஜய் சாரே சொல்லியிருக்காரு, அவர் கூட எல்லாம் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் சார்.
நடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஆமா, கண்டிப்பா.
நான் இந்த தடவை தோத்துட்டேன். ஆனால் 1 டேக்கில் எடுப்பேன், எடு சந்தோஷம் நேரத்து 4 டேக் ஆச்சு.
சூப்பர்.
மாபெரும் நடிகை அது வடிவேல் சார்லாம் நம்ம வந்து லெஜெண்ட், அவங்ககிட்ட இல்லை பக்கத்துல இருக்க முடியாது.